Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை ஒரு வைர வியாபாரியோட கதைங்க. ஒரு ஊர்ல ஒரு வைர வியாபாரி இருந்தாரு. அவரு ஃபியூச்சர்ல பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. அதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சாரு. ரொம்பவே சந்தோஷமாவும் உழைச்சிட்டு வந்தாரு. ஆனா எந்த பிளானிங்கும் இல்லாத காரணத்தினால அவரோட பிஸ்னஸ்ல அவருக்கு ஹெவியா லாஸ் ஆயிடுச்சு. பிஸ்னஸ்ல லாஸ் ஆகவும் அவர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவருக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல. அதனால போற வழியில ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆத்தங்கரையில கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு நினைச்சாரு. அங்க ஆத்தங்கரையில நிலாவோட வெளிச்சம் முழுசா பரவி இருந்துச்சு. அங்க ஆத்தங்கரை மணல்ல உட்காந்துக்கிட்டு பழசெல்லாம் நினைச்சு பார்த்தாரு. நம்ம ஏன் பிஸ்னஸ்ல லாஸ் ஆனோம், நம்ம பார்ட்னர்ஸ் ஏன் நம்மளை ஏமாத்துனாங்க, எல்லாரும் நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே, இனி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படி இப்படின்னு பழசெல்லாம் யோசிச்சு அவரோட மனசு ரொம்பவே வேதனைப்பட்டுச்சு. இதுக்கு மேல நாம பிஸ்னஸ் எப்படி நடத்த போறோம், குடும்பத்தை எப்படி பார்க்க போறோம் இப்படின்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அவர் கண்ணே கலங்கிட்டாரு. இந்த மாதிரி பலவிதமா திங்க் பண்ணிக்கிட்டே அவர் அறியாமலே அவரோட வலது கையினால பக்கத்துல மணல்ல இருந்த குட்டி குட்டி கல்லெல்லாம் எடுத்து ஒண்ணு ஒண்ணா ஆத்துக்குள்ள போட்டுக்கிட்டே இருந்தாரு. இந்த மாதிரியே நைட்டெல்லாம் அந்த கல்லை ஒண்ணு ஒண்ணா தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தாரு. விடியவும் ஆரம்பிச்சிச்சு. லேசா சூரிய வெளிச்சமும் வர ஆரம்பிச்சிச்சு. அவரு எல்லா கல்லையும் ஆத்துக்குள்ள எரிஞ்சிட்டாரு. இன்னும் ஒரே ஒரு கல்லு தான் கையில மீதி இருந்துச்சு. அதையும் எரிஞ்சிடலாம் அப்படின்னு பாக்குறப்ப அப்பதான் அந்த கல்லையே அவர் கவனிக்கிறாரு. அந்த கல்லை பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. ஏன்னா அவர் கையில இருந்தது கூழாங்கல்லு கிடையாது, அவர் கையில இருந்தது வைரக்கல்லு. அதுவும் ரொம்பவே காஸ்ட்லியான வைரம் அது. யாரோ திருடர்கள் அந்த வைரத்தை திருடிட்டு வந்து அந்த ஆத்தங்கரையில வச்சுட்டு போயிருக்காங்க. இவரு அது தெரியாமலே அந்த வைரக்கல்லை ஒண்ணு ஒண்ணா எடுத்து ஆத்துக்குள்ள போட்டுட்டு இருந்திருக்காரு. இப்படி வைரத்தெல்லாம் தூக்கி ஆத்துக்குள்ள போட்டுட்டோமேன்னு ஆத்துக்குள்ள இறங்கி அவரால் முடிஞ்ச அளவுக்கு தேடுறாரு. அவரால் எவ்வளோ தூரம் தேட முடியுமோ அவ்வளோ தேடுறாரு. ஆனா அவர் கையில ஒரு வைரக்கல்லுமே மாட்டல. அவர் கையில மாட்டினது எல்லாமே கூழாங்கல்லு. இந்த வைர வியாபாரி மாதிரி தாங்க நம்மள பல பேர் இருக்கோம். கடந்த காலத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டோம், ஃபியூச்சர்ல எப்படி இருக்க போறோம்னு பயந்துக்கிட்டோம், நிகழ்காலங்கிற வைரக்கல்லை நம்ம கையாலேயே தொலைச்சிக்கிட்டு இருக்கோங்க. கடவுள் நமக்கு நிகழ்காலங்கிற வைரக்கல்லை நமக்கு கொடுத்துருக்காருங்க. அதை நம்ம எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கை இருக்குங்க. கண்டிப்பா நம்மளும் ஒரு நாள் பெரிய அளவுல சாதிப்போங்க. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.